அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு மாசி மகத்தை பற்றின அற்புதமான ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த நாளில் நம்ம என்ன செஞ்சால் நம்முடைய 7 ஜென்ம பாவங்கள் தீருங்கிற அற்புதமான ஒரு பதிவு. மாசி மாதம் சொன்னாலே சிவ வழிபாட்டுக்கு உரிய ஒரு மாதம். இது நிறைய ஒரு புண்ணிய பலன்கள், நம்ம எத்தனையோ பிறவியில் செய்த பாவங்கள் கூட தீர்வதற்கான அற்புதமான ஒரு மாதம். அப்படிப்பட்ட இந்த ஒரு மாதத்தில் masi magam நம்ம வழிபடுவதற்கு ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு நாளாக கருதப்படுது. அன்னைக்கு நிறைய கோவில்களில் தீர்த்தவாரிகள் நடக்கும். மனுஷங்க மட்டும் இல்லாமல் தெய்வங்களும் புனித நீராடலுங்கிறது மிக முக்கியமான ஒரு விசேஷமாக கருதப்படுது. அப்படிப்பட்ட நாளை நம்ம செய்யக்கூடிய எளிமையான சின்ன சின்ன விஷயங்களும் இந்த நாட்களுடைய விசேஷங்கள் பற்றின அற்புதமான ஒரு பதிவு தாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். தமிழ் மாதத்தில் 9வதாக வரக்கூடிய மாதம் தான் மாசி மாதம். இதற்கு நிறைய விசேஷம். சமீபத்தில் நடந்த மகா சிவராத்திரி மிகப்பெரிய புண்ணிய நாளாக கருதப்பட்டுச்சு. அப்படி இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய அடுத்த மிக முக்கியமான நிகழ்வு என்னன்னு கேட்டிங்கன்னா masi magam. இந்த மகம் வரக்கூடிய, அதாவது மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் நட்சத்திரம் சேர்ந்து வர்றதுனால நம்ம அதை masi magam அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். இந்த நாளில் நமக்கு நிறைய ஆன்மீக சிறப்புகள் இருக்குது. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தெரிந்தோ தெரியாமலோ எத்தனை பிறவியில் இருந்த பாவங்களாக இருந்தாலும் அந்த பாவங்களை போக்குகின்ற அற்புதமான ஒரு நாள். அது மட்டும் இல்லாமல் நிறைய புண்ணிய பலன்களை நமக்கு தேடித்தரக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் kumbakonam மகாமக குளத்தில் அந்த புனித நீராடலுங்கிறது பயங்கர விசேஷம். மகாமகம்ங்கிறது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும். அப்படி இல்லாட்டி கூட நீங்கள் kumbakonam சரௌண்டிங்கில் எங்கேயாச்சும் இருந்தீங்கன்னா, உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா kumbakonam அன்று அந்த மகம் அன்னைக்கு நீங்கள் போய் சும்மா போய் நம்ம போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாலே போதும், நமக்கு அவ்வளோ ஒரு புண்ணியங்களும் விசேஷங்களும் கிடைக்குங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த மாசி மாதத்தை நமக்கு கடலாடும் மாதம் சொல்லுவாங்க. ஏன்னா புண்ணிய நதிகள், கோயில்கள், அந்த குளம், கடல், அது மாதிரி எங்கே எந்த இடத்துல நம்ம நீராடிட்டு வந்தாலுமே நமக்கு நிறைய பலன்கள், அது நல்ல நல்ல பலன்கள், பல ஜென்ம பாவங்களை போக்கக்கூடிய ஒரு ஐதீகம் இருக்குது. கங்கை நதியை தன்னுடைய பாவத்தை குறைத்து தன்னுடைய புனிதத்தன்மை மீட்டெடுக்கும் நாள் தான் இந்த masi magam நாள். அதனால தான் கங்கை உள்ளிட்ட எல்லா புண்ணிய நதிகளும் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய மகாமக குளத்தில் எழுந்தருள அன்னைக்கு வரதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நாளுங்கிறதுனால தான் நம்மளும் போய் நீராடி நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களாக நம்ம நீங்கணுங்கிறதுக்காக இது மாதிரியான அந்த புண்ணிய நதிகளுடைய ஆசீர்வாதங்களும் கிடைக்கும், நமக்கு நம்முடைய பாவங்களும் தீருங்கிறதுனால தான் நம்மளை இது மாதிரி குளத்தில் கடலெல்லாம் போய் நம்மளை நீராட சொல்கிறது. அப்படி உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க அது மாதிரி பண்ணலாம். இல்லாட்டி உங்கள் வீட்டு பக்கத்தில் உங்கள் ஊரில் என்ன இது மாதிரி கடல் குளங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீராட மட்டும் மறந்துடாதீங்க.
இந்த நாளுக்கு வந்து இந்த மாசி மகத்தில் அப்படி என்ன முக்கியமான விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தக்ஷனின் மகளாக அம்பிகை வந்து அவதரித்த ஒரு நாள் தான் masi magam. அதாவது குழந்தை இல்லாத தம்பதிகள் இந்த masi magam அன்னைக்கு கண்டிப்பாக புனித நீராட்டினீங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு புத்திர பேர் கிடைக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. நிறைய வழிபாடுகள் பரிகாரங்கள் கோவில்களுக்கெல்லாம் போனவங்க குழந்தை பேர் எங்களுக்கு உங்கள் டிலே ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறவங்க ஏதாவது முக்கியமான விசேஷமான காவேரியாக இருக்கட்டும், கங்கையாக இருக்கட்டும், வேறு ஏதாவது உங்கள் வீட்டு பக்கத்தில் ஆறு குளங்கள் அது மாதிரி இருந்ததுன்னா அங்கே போய் நிச்சயமாக புனித நீராடி அந்த வழிபாட்டுகளை மட்டும் நீங்கள் மேற்கொண்டாலே போதுங்க. கடவுள் அருளால் இறைசக்தி அருளால் புத்திர பேரானது கண்டிப்பாக வாய்க்கும். அதே மாதிரி சிவபெருமான் வந்து வருண பகவானுக்கு சாப விமோசனம் கொடுத்த அந்த நாள் தான் நமக்கு இந்த masi magam நாள். அதனால் சிவபெருமானையும் அம்பிகையும் வழிபடுறதுக்கு ரொம்ப ஏற்ற நாளாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களை நாம் வழிபட்டு தர்ப்பணம் அந்த நாட்களை நம்ம அதாவது இந்த மாதிரி கடலில் குளிச்சுட்டு வந்த கையோட நம்ம முன்னோர்களுக்கு அந்த நாள் தர்ப்பணம் பண்ணோன்னா நிச்சயமாக எப்படிப்பட்ட பல ஜென்ம பாவங்கள், அதாவது நிறைய பேர் வந்து இது மாதிரியான வழிபாடுகள் பண்ண மாட்டாங்க, அமாவாசை பண்ணியிருக்க மாட்டாங்க, அந்த வருஷ தீதி கொடுத்துருக்க மாட்டாங்க, எதுவுமே செஞ்சுருக்க மாட்டாங்க. அப்படி ஏதாவது நமக்கே தெரியாமல் இந்த பாவங்கள் நமக்கு அந்த புத்திர தோஷம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி எப்படிப்பட்ட பாவமாக இருந்தாலுமே அன்றைய நாள் முன்னோர்களுக்கு இப்போ நம்ம தர்ப்பணம் பண்ணோன்னா நிச்சயமாக பல ஜென்ம பாவங்கள்லேருந்து நம்ம நிவர்த்தி ஆவோங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த நாளில் எந்த தெய்வத்தை நம்ம வழிபடணும் அப்படின்னா, masi magam அன்னைக்கு தான் முருகபெருமான் தன்னுடைய தந்தையான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை வந்து உபதேசித்த ஒரு நாளாக சொல்லப்படுது. அதே மாதிரி பாதாள லோகத்தில் இருந்து பூமியை பெருமாள் வராக அவதாரம் கொண்டு மீட்டு எடுத்து வந்ததும் இந்த ஒரு masi magam நாளில் தான். அதே மாதிரி தான் சிவபெருமான், அம்பாள், முருகப்பெருமான், பெருமாள், நம்முடைய முன்னோர்கள், குலதெய்வம், இப்படி எந்த தெய்வத்தை வேணாலும் நீங்கள் தாராளமாக இந்த நாளில் வழிபடலாம். ஏன்னா இந்த நாள் அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து வழிபட்டாலே போதும், சகல சௌபாக்கியங்களும் கண்டிப்பாக கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட masi magam நமக்கு இந்த தடவை கரெக்டாக எப்போ வருதுன்னு கேட்டிங்கன்னா, மார்ச் மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமையில் masi magam அமைஞ்சிருது. அதிகாலை 3:53 மணிலேருந்து ஆரம்பித்து நமக்கு காலையில், அதாவது அடுத்த நாள் காலையில் 5:09 மணி வரைக்கும் மகம் நட்சத்திரம் இருக்குது. இந்த முறை மட்டும் பௌர்ணமி திதியானது நமக்கு வந்து 13ஆம் தேதி, அதாவது வியாழக்கிழமையில தான் வருது. அதாவது மகமும் பௌர்ணமியும் வந்து நமக்கு இந்த தடவை தனித்தனியாக வந்திருக்கு. ஆனால் நம்ம வந்து masi magam எடுக்கிறப்ப மகம் நட்சத்திரம் நமக்கு எப்போ இருக்கோ அப்போ தான் கணக்கு. அதனால தான் நமக்கு மாசி மகமானது இந்த மார்ச் மாதத்துடைய 12ஆம் தேதி புதன்கிழமை நமக்கு அனுஷ்டிக்கப்படுதுங்க.
அன்றைய நாள் நமக்கு காலையில் 10:50 மணிக்கு வந்து சதுர்தசி திதியானது நமக்கு ஆரம்பிக்குது. இந்த நேரத்தில் சிவ வழிபாடு பண்ணுறதுங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். ஏன்னா இந்த சதுர்தசி திதிங்கிறது சிவனுக்கான ஒரு திதி. இந்த திதியில் வந்து சிவபெருமானை நம்ம வழிபட்டோன்னா நமக்கு பரிபூர்ண அருளும், நமக்கு எத்தனை ஜென்மம் எடுத்து அந்த ஒரு பாவங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதிலிருந்து நிச்சயமாக விடுதலை கிடைக்குங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. அதனால் அன்றைய நாளில் நீங்கள் சிவபெருமானை மட்டும் கண்டிப்பாக வழிபட்டு ஒரே ஒரு நெய் தீபம், பக்கத்தில் கோவிலுக்கு போக வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்கள் கோவிலில் போயிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு சிவபெருமானை வழிபட்டு வந்தாலே போதும், ஏழு ஏழு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய தெரிந்தோ தெரியாமலோ பாவங்கள்லாம் போயிட்டு நமக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில் புண்ணியமும் மோட்சமும் நிச்சயமாக சிவனுடைய அருளாலே கிடைக்கும். போக வாய்ப்பே இல்லைம்மா கோவிலுக்கு அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டிலே சிவனுடைய அந்த படத்துக்கு பூக்கள்லாம் வச்சுட்டு ஒரே ஒரு நெய் தீபம் மட்டும் அன்றைய தினம் ஏற்றி பாருங்களேன். ஒரு நேர விரதம் இல்லாட்டி 2 நேர விரதம், அது மாதிரி எளிமையான முறையில் இல்லாட்டி எளிமையான உணவுகள் மட்டும் எடுத்துக்கிட்டு மாசி மகம் அன்னைக்கு விரதம் இருந்து பாருங்கள். நிச்சயமாக அடுத்த மாசி மகத்துக்குள்ளே உங்களுடைய வாழ்க்கையோட பொருளாதார அந்த நமக்கு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நம்ம ஃபினான்ஷியலாக நல்லபடியான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், வாழ்க்கையில் நம்ம ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு கண்டிப்பாக முன்னேறி இருப்போம். ஏன்னா அற்புதமான ஒரு நாள், அனைத்து தெய்வங்களுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நாள். அதனால் இந்த ஒரு நல்ல வாய்ப்பை எக்காரணம் கொண்டும் நீங்கள் தவற விடாதீங்க. நிச்சயமாக மாசி மகத்துக்கு நம்ம எளிமையான முறையில் சின்ன சின்ன வழிபாடுகள் மேற்கொண்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையே மாறுங்க. இந்த ஒரு பதிவு நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.